கர்த்தர் பெரியவர் என்று நீங்க சொல்லுவீங்களா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தையும் எல்லா வார்த்தைகளை காட்டிலும் அது பெரிதானதாகத்தான் இருக்கிறது. அதனாலதான் யோசுவாட்ட ஆண்டவர் சொல்லும்போது, கானானுக்குள்ள நீ போகணும், ஆனா அங்கு யோர்தான் தடையா இருக்கிறது, பலவிதமான போராட்டங்கள் முன்னால நிற்கிறது. அந்த நேரத்துல யோசுவாவுக்கு சொல்லுகிறார், மோசே கூடாக நான் பேசின அந்த வார்த்தைகளை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நீ அதை குறித்து நீ கவனமாயிரு. ஆயிரம் சூழ்நிலைகள் எங்களுக்கு முன்பாக நின்றாலும் ஜோர்தானை கடப்பது என்பது எங்களுடைய பலத்தால் முடியாது. எரிகோவை தகர்ப்பது என்பது எங்களுடைய பலத்தால் முடியாது. 7 விதமான பலத்த ஜாதிகளை மேற்கொள்ளுவது என்பது எங்களுடைய சொந்த பலத்தால் முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்லிட்டாரு, இந்த தேசத்தை உனக்கு தருவேன், இதை நீ பங்கிடுவாய், இந்த தேசம் உனக்குரியது, உன்னுடைய சந்ததிக்குரியது என்பதை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணிவிட்டார். ஆகவே இதற்கு விரோதமாக ஆயிரம் சூழ்நிலைகளை நான் சந்தித்தாலும் நான் பயப்பட போவதில்லை. திடமனதாய் நான் இருக்க போகிறேன். ஏன் நான் திடமனதாய் இருக்கிறேன்? கர்த்தர் சொல்லிவிட்டார், அதை நம்பி நான் திடமனதாய் இருக்கிறேன்.